ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். நாம் தியானித்து வருகிறோம் இயேசு சிலுவையிலே பேசின வார்த்தைகளை குறித்து. இந்த நாளிலே நாம் தியானிக்கலாம் மூன்றாவது வார்த்தை, யோவான் 19ஆம் அதிகாரம் 26, 27 வசனங்கள். அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு தாய்க்கும் ஒரு மகனுக்கும் உள்ள பொறுப்பை நாம் இங்கே உணர முடிகிறது. எப்படி இயேசு தன்னை பெற்றெடுத்த தாயை தன் பொறுப்பு உண்டு என்பதை உணர்ந்து தனக்கு அன்பாயிருந்த சீஷனிடத்துல ஒப்படைத்தது போல, நாமும் நம்மளை பெற்றவர்களை, பெற்ற தாயை நாம் நேசிக்க வேண்டும். அவர்களை குறித்ததான ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை நாம் உணர வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, இங்கே தாய்க்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது, பிள்ளைகளுக்கும் பொறுப்பு இருக்கிறது என்பதை குறித்து தான் நாம் தியானிக்க போகிறோம். ஒருவேளை இந்த சீஷன் தான் பெற்றெடுக்காத ஒரு மகனாய் இருந்தாலும் கூட அவனிடமாய் சார்ந்து கொள்ள அவள் தன்னை அர்ப்பணித்தாள். முதலாவதாக அந்த சீஷனும் கூட அவள் தன்னை பெற்றெடுக்காத தாயாய் இருந்தாலும் கூட தன்னிடமாய் ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு இருதயம் அவனுக்குள்ளே இருந்தது. இப்படிப்பட்ட இருதயமும் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்க வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். முதலாவதாக தாய்க்குள்ள பொறுப்பு என்ன என்பதை நாம் தியானிக்க போகிறோம். நாம் வாசித்தோம், ஸ்திரீயே அதோ உன் மகன், சீஷனை பார்த்து அதோ உன் தாய் அப்படின்னு சொன்ன உடனே அது முதல் அவளை அவன் தன்னிடமாய் சேர்த்து கொண்டான் என்று நாம் அங்கே வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்படியானால் அந்த தாயும் அவனோடு போக, அவனை சார்ந்திருக்க, கடைசி வரைக்கும் அவனோடு இருக்க அங்கே தன்னை அர்ப்பணிக்கிறார். எந்த ஒரு தாயா இருந்தாலும் சரி, இல்ல நான் தனியா வாழ்ந்துக்குவேன், இல்ல என்னால முடியும், எனக்கு யாரும் தேவையில்ல அப்படின்ற ஒரு மனப்பான்மை யாருக்குமே இருக்கக்கூடாது. பிள்ளைகளை சார்ந்து இருக்கத்தான் கர்த்தர் இந்த பூமியிலே குடும்பத்தை அழகாக டிசைன் பண்ணி இருக்கிறார். ஆனா நான் சார்ந்து இருக்க மாட்டேன், இல்ல நாம் என் இஷ்டப்படிதான் இருப்பேன் அப்படின்னு சொன்னா நிச்சயமாய் பிள்ளைகளுக்கும் தாய்க்கும் இடையே ஒரு பிளவு கட்டாயம் உண்டாகும். ஒருவேளை அது வளர்ப்பு தாயா கூட இருக்கலாம், நம்மை பெற்றெடுத்த தாயாக கூட இருக்கலாம். ஒருவேளை நம்மை நாம் யாரிடமும் சார்ந்து கொள்ள முடியாது, இவர்களை சார்ந்து கொண்டால்தான் நம்மால் வாழ முடியும் என்கிற ஒரு நோக்கம் நமக்குள்ளே இருக்குமே ஆனால் கட்டாயம் அவர்களை சார்ந்து வாழ நம்மை அர்ப்பணித்து தான் ஆக வேண்டும். இல்லை என் சுய இஷ்டப்படி வாழ்வேன் என்றால் நிச்சயமாய் அல்லல் பட வேண்டியது அவசியம். நம்ம இங்க வாசிக்கலாம், அந்த தாய் அது முதல் அவங்கிட்ட போய் சேர்ந்துட்டாங்க. அந்த சீஷனும் தன்னிடமாய் அவளை சேர்த்து கொண்டான் என்று பார்க்கிறோம். இப்போ ஒரு தாய்க்கு இருக்கிறதான மிகவும் பிரதானமான ஒரு பொறுப்பு என்ன என்பதை வேதம் நமக்கு சுட்டி காட்டுகிற காரியம் என்ன வாசிக்கலாம். மல்கியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், ஆவி அவரிடத்தில் பரிபூரணமாயிருந்தது, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படி தானே. ஒரு தாயானவள் தன் கரத்திலே கொடுக்கப்பட்ட தன் பிள்ளைகளை பக்தியுள்ள சந்ததியாய் உருவாக்க வேண்டும். பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் என்று நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அவருடைய சுதந்திரத்தை வளர்க்கிற ஒரு பொறுப்பை நம்ம கையில தந்திருக்கிறார். அதை தேவ பக்தியுள்ள சந்ததியாய் வளர்த்து தேவனுக்கு முன்பதாக பாத்திரவான்களாய் நிறுத்த வேண்டியது ஒரு தாயினோட கடமை. இந்த பக்தியுள்ள சந்ததியை நாம் உருவாக்கவில்லை என்றால் வருகையின் நாளிலே அவருடைய அந்த நாள் வரும்பொழுது நாம் வெட்கத்தோட நிற்க வேண்டிய அவசியம் உண்டாயிருக்கும். நியாய தீர்ப்பு நாளிலே நம்முடைய பிள்ளைகளை குறித்து நம்மிடத்திலே அவர் கணக்கு கேட்கிறவராயிருப்பார். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய கையிலே தேவன் நமக்கு தந்த பிள்ளைகளுக்கு உத்தரவாதிகளாய், பக்தியுள்ள சந்ததிகளாய், இந்த பூமியிலே அடையாளங்களாய் அற்புதங்களாய் நிறுத்த நாம் வல்லமையுள்ளவர்களாய் இந்த பூமியில வாழ வேண்டும். 2 தீமோத்தேயு 1ஆம் அதிகாரம் 4-5 வசனங்கள் இப்படி வாசிக்கிறோம். உன்னிலுள்ள மாயமற்ற விசுவாசத்தை நினைவு கூறுகிறதுனால் என் முன்னோர்கள் முதற்கொண்டு சுத்த மனசாட்சியோடு ஆராதித்து வரும் தேவனை நான் ஸ்தோத்தரிக்கிறேன். அந்த விசுவாசம் முந்தி உன் பாட்டியாகிய லோவிசாளுக்குள்ளும் உன் தாயாகிய ஐனிக்கேயாளுக்குள்ளும் நிலைத்திருக்கிறது, அது உனக்குள்ளும் நிலைத்திருக்கிறது என்று நிச்சயித்திருக்கிறேன். இந்த மாயமற்ற விசுவாசம் எப்படி கடத்தப்படுகிறது? தீமோத்தேயுக்குள்ள, பாட்டிக்குள்ள இருந்தது அம்மாக்குள்ள, அம்மாக்குள்ள இருந்தது தீமோத்தேயுக்குள்ள. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு தகப்பனிடத்திலிருந்து வந்ததாக நாம் அங்கே பார்க்க முடியவில்லை, தாயினிடத்திலிருந்து வந்ததாக, தாயின் தாயினிடத்துல. இன்னைக்கு நாம் எப்படிப்பட்ட தாயாரா இருக்கிறோம்? நம்முடைய சந்ததிக்கு விசுவாசத்தை கடத்துகிறவர்களாய், அவர்களை விசுவாசத்திலே வேரூன்ற செய்கிறவர்களாய், விசுவாசத்திலே நிலைத்திருக்க செய்கிறவர்களாய் நாம் இந்த பூமியில வாழ்கிறோமா? அல்லது நம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தை விட்டு வழுவி போகிறதற்கு ஒரு காரணமான வாழ்க்கை வாழ்கிறோமா? நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்முடைய பிரதான பொறுப்பு தேவன் நம்மிடத்துல தந்த பிள்ளைகளை விசுவாசத்திலே நிலைத்திருக்க செய்கிறவர்களாய் வளர்க்க வேண்டும். மூன்றாவதாக ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். ஏசா வேட்டையாடி கொண்டு வருகிறது ஈசாக்கினுடைய வாய்க்கு ருசிகரமாய் இருந்ததுனாலே ஏசாவின் மேல் பட்சமாய் இருந்தான், ரெபேக்காளோ யாக்கோபின் மேல் பட்சமாய் இருந்தாள். இங்கே ஒரு தாயும் ஒரு தகப்பனை பார்க்கிறோம். ரெண்டு பேருமே பாரபட்சம் உள்ளவர்களாகத்தான் வாழ்ந்திருக்கிறார்கள். ஈசாக்குன்னு சொன்னா மூத்த மகன் மேல. காரணம், இவர் வாய்க்கு ருசியா சாப்பாடு கொண்டு வர்றதுனால. என் தாயை பார்த்தா இளைய மகன் மேல. ஒருவேளை தகப்பன் தான் அப்படி இருப்பாரே, ஆனால் ஒரு தாய் என்ன செய்திருக்க வேண்டும்? ரெண்டு பிள்ளைகளையும் சமமாக நேசிக்கிறவளாகத்தான் இருந்திருக்க வேண்டும். ஆனா அந்த ரெபெக்காளை குறித்து நாம் ஒரு குறையும் வேதத்திலே வாசிக்கவே முடியாது. அவள் திருமண நாட்கள் தனக்கு வரும் பொழுது கூட எலியேசருக்கு முன்பாக சொல்லுகிறார், நீரும் குடியும் உம்முடைய ஒட்டகங்களுக்கும் வார்க்கிறேன் என்று சொல்லி. அப்படிப்பட்ட ஒரு நல்ல பெண்மணி தான் இந்த ரெபெக்காள். தன்னுடைய கணவனை தூரத்திலிருந்து பார்த்தவுடன் ஒட்டகத்திலிருந்து இறங்கி தன்னை முக்காடிட்டு கொண்டார். அவ்வளவாய் ஒரு தாழ்மை உள்ளவள் தான் இந்த ரெபெக்காள். தன்னுடைய கர்ப்பத்திலே பிள்ளைகள் ஒன்றோடொன்று மோதி கொண்டிருக்கிறதை தன் கணவனிடத்துல கூட சொல்லாமல் தேவ சமூகத்திலே விசாரிக்கும்படி போனவள் தான் இந்த ரெபெக்காள். ஆனால் இந்த ரெபெக்காளுக்குள்ளே காணப்பட்டதான ஒரு குணாதிசயம் என்ன? பாரபட்சம் என்கிறதான ஒரு குணம் இருந்தது. அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை நீங்க தேவனை அறிஞ்சவங்களா இருக்கலாம், குணசாலிகளா இருக்கலாம், நற்கிரியைகளை செய்கிறவங்களா இருக்கலாம், தான தர்மம் பண்றவங்களா இருக்கலாம், தாழ்மை உள்ளவர்களா இருக்கலாம், அன்பை கூட்டி வழங்குறவங்களா கூட இருக்கலாம், கர்த்தர் சமூகத்துல பல மணி நேரங்கள் காத்திருக்கிறவங்களா கூட இருக்கலாம். உங்ககிட்ட இருக்கக்கூடாத ஒரு காரியம் பாரபட்சம். அதுவும் பிள்ளைகளிடத்திலே பாரபட்சம் காட்டுகிறவர்களாய் இருக்கக்கூடாது. உங்களுக்கு கர்த்தர் எத்தனை பிள்ளைகளை கொடுத்திருந்தாலும் அத்தனை பிள்ளைகளை சமமாய் நேசிக்கிற ஒரு இருதயம் உள்ளவள் தான் தாய். பாரபட்சம் உள்ளவளாய் இருப்பாளேயானால் நிச்சயமாய் அது தாயாய் இருக்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை இப்படிப்பட்ட குணம் உங்களுக்குள்ளே இருக்குமே ஆனால் இன்றைக்கு தேவ சமூகத்தில் அர்ப்பணியுங்கள். நான் பாரபட்சம் உள்ளவளாய் அல்ல, எல்லா பிள்ளைகளையும் ஒரே மாதிரி நேசிக்கிற இருதயத்தை கர்த்தர் எனக்கு தாங்கன்னு சொல்லி கேட்கிறவங்களா மாறுவோம். நிச்சயமாய் அந்த குணாதிசயத்தையும் கர்த்தர் நமக்கு தந்து நம்மை ஆசீர்வதிப்பார். எபேசியர் 6ஆம் அதிகாரத்துல 4ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், பிதாக்களே நீங்களும் உங்கள் பிள்ளைகளை கோபப்படுத்தாமல் கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் போதனையிலும் அவர்களை வளர்ப்பீராக. அடுத்ததாக நாம் கோபம் ஊட்டுகிற தாயா இருக்கக்கூடாது. பிதாக்களே அப்படின்னா ரெண்டு பேரையும் சேர்த்துதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா இங்க நம்ம தாயை குறித்து தான் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இங்க நாம் எப்படிப்பட்ட தாயா இருக்கக்கூடாது? கோபம் ஊட்டுகிற தாயா இருக்கக்கூடாது. கர்த்தருக்கேற்ற சிட்சையிலும் பரிசுத்தத்திலும் போதனையிலும் அவர்களை வளர்க்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு போதித்து வளர்க்கிறோமா? நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் உபதேசிக்கிறோமா? கொஞ்சம் உய்த்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், உன் தாயின் போதகத்தை தள்ளாதே. அப்படியானால் ஒரு தாய் போதிக்கிறவளாய் இருக்க வேண்டும். 31ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, அவனுடைய தாய் அவனுக்கு உபதேசித்து சொன்ன வாக்கியங்கள் அவனை போதிக்கிறவங்களா இருக்கணும், உபதேசிக்கிறவங்களா இருக்கணும், கர்த்தருக்கேற்ற சிக்ஷையிலையும் போதனையிலும் வளர்க்கிறவங்களா இருக்கணும், அவர்களை கோபப்படுத்தாமல் இருக்கணும், அவர்களுக்கு பாரபட்சம் இல்லாத அன்பை காட்டுகிறவர்களாய் இருக்க வேண்டும், அவர்களை பக்தியுள்ள சந்ததியாய் உருவாக்க வேண்டும், அவர்களை விசுவாசத்திலே நிலைத்திருக்க செய்கிறவர்களாயும் இருக்க வேண்டும். கடைசியாக வேதம் ஒரு காரியத்தை சொல்லி வைத்திருக்கிறது, நாம் அவர்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, இதோ உங்களிடத்திற்கு மூன்றாம் தரம் வர ஆயத்தமா இருக்கிறேன், நான் உங்களை வருத்தப்படுத்துவது இல்லை, நான் உங்களுடையது அல்ல உங்களையே தேடுகிறேன். பெற்றாருக்கு பிள்ளைகள் அல்ல, பிள்ளைகளுக்கு பெற்றோர்களே பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, பிள்ளைகள் பொக்கிஷங்களை தகப்பன் தாய்க்கு சேர்த்து வைக்க கூடாது. பிள்ளைகளுக்கு ஒரு தாயும் தகப்பனும் தான் பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கணும். அப்படியானால் ஒரு தாயினுடைய பிரதான ஒரு நோக்கம் தன் பிள்ளைகளுக்காக ஒரு சேமிப்பை கரங்களிலே வைத்திருக்கிறவளாய் இருக்க வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, சொல்லப்பட்ட வார்த்தைகளின் நிமித்தமாய் ஒரு தாயாய் இருப்பீர்களே ஆனால் இந்த வார்த்தைகளுக்கு அர்ப்பணியுங்கள். நிச்சயமாய் உங்க சந்ததியை கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் அவர் வாழச் செய்வார். அடுத்ததாக ஒரு மகனுடைய பொறுப்பு என்ன, ஒரு பிள்ளையுடைய பொறுப்பு என்ன என்பதை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். அந்த வசனத்துல நம்ம வாசிக்கிறோம், தனக்கு அன்பா இருந்த சீஷனை பார்த்து சொல்றாரு, அதோ உன் தாய் அப்படின்னு சொன்ன உடனே அது முதல் அவன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான் என்று வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு ஏற்றுக்கொள்ளுகிற ஒரு இருதயம் ஒரு பிள்ளைக்கு இருக்க வேண்டும், ஒரு மகனுக்கு இருக்க வேண்டும். கட்டாயம் நாம் அதை செய்துதான் ஆக வேண்டும். ஒருவேளை மகனுக்கு தான் மகளுக்கு அல்ல அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறேன். எப்படி தன்னை பெற்ற தாயை மகன் ஏற்றுக்கொள்வது போல மகள் இன்னொரு வீட்டுல போகும் பொழுது அங்கே உங்களுக்கு ஒரு தாய் கொடுக்கப்படுகிறார், உங்கள் கணவனின் தாய். அந்த தாய் உங்களுக்கு தாய் தான். அவர்களை உங்களது தாயாய் ஏற்றுக்கொண்டு பராமரிக்கிறவர்களாய் நீங்கள் அங்கே காணப்பட வேண்டும். பெண் பிள்ளையாய் இருப்பீர்களே ஆனால் அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு ஏற்றுக்கொள்ளுகிற இருதயம் நமக்கு உண்டாக வேண்டும். அவர்களை தன்னிடமாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும், தனியே விட்டுவிடக் கூடாது. இதை அங்கே தேவன் அங்கே சுட்டி காட்டுகிறார். நீங்க வாசிச்சீங்க அப்படின்னு சொன்னா அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல நம்ம வாசிக்கும் பொழுது, மேல் வீட்டு அறையிலே சீஷர்கள் எல்லாரும் ஏறக்குறைய ஒரு 120 பேர் ஜெபிக்கும்படியாய் வேண்டுதலிலும் ஜெபத்திலும் தரித்திருக்கும்படியாய் கடந்து போகிறார்கள். அங்கே நீங்க பார்க்கும் பொழுது அங்கே நாம் வாசிக்கிறோம், அங்கே இவர்கள் எல்லாரும் ஸ்திரீகளோடும் இயேசுவின் தாயாகிய மரியாளோடும் அவருடைய சகோதரரோடும் கூட ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். அங்கே சீஷர்கள் 13ஆம் வசனத்திலே அவர்களுடைய பெயர் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படியானால் இயேசுவின் தாயை எங்கு போனாலும் அந்த சீஷன் கூட்டிக் கொண்டு போகிறவனாய் காணப்பட்டான். அது அந்த நேரத்துல மாத்திரம் ஏற்றுக்கொள்கிறவனாய் அல்ல, கடைசி வரைக்கும் கைவிடாதபடி பார்க்க வேண்டும், பராமரிக்க வேண்டும். அதுதான் தலையாய கடமை. அருமையான தேவ பிள்ளைகளை, ஒருவேளை நீங்க பிள்ளைகள் ஸ்தானத்திலே, மகன் ஸ்தானத்திலே இருப்பீங்கன்னு சொன்னா இப்படிப்பட்டதான ஒரு இருதயம் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும். இரண்டாவதாக நீதிமொழிகள் 31ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல நம்ம வாசித்தது போல தாயினுடைய உபதேசத்தையும் போதகத்தையும் கேட்கிறவர்களாய் அதற்கு செவி சாய்க்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். தாயின் போதகத்தை தள்ளுகிறவர்களாய் அல்ல, அதை அசட்டை பண்ணுகிறவர்களாய் அல்ல, அதை கேட்கிறவர்களாய், அதை கை கொள்ளுகிறவர்களாய், அதற்கு செவி சாய்க்கிறவர்களாய் நம்ம இந்த பூமியில வாழ வேண்டும். 6ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது, பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள். அடுத்ததாக பிள்ளைகளிடத்திலே காணப்பட வேண்டிய பொறுப்பு தாய்க்கு கீழ்ப்படிய வேண்டும். அதுவும் வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தருக்குள் கீழ்ப்படிய வேண்டும். ஒருவேளை நீங்க ஒரு ஆவிக்குரிய பிள்ளையாய் இருப்பீர்களேயானால் உங்கள் தாய் இயேசுவை அறியாதவளாய் ஆவிக்குரியவர்கள் அல்லாதவர்களாய் இருப்பார்களேயானால் அந்த தாய் கர்த்தருக்கு அடுத்த காரியத்திலே உங்களை தடை செய்யும் பொழுது நீங்க அங்க கீழ்ப்படிய கூடாது. இதை நீங்க நல்லா கவனிக்கணும். நீங்க கர்த்தருக்கு அடுத்த காரியத்துல முன்னேறி போகும்போது உங்க தாய் அதை தடுத்தாங்கன்னு சொன்னா நீங்க அந்த சொல்ல கேட்க கூடாது, அதுல தவறே இல்லை. ஆனால் மற்ற எல்லா காரியங்களும் உங்க நன்மைக்கு சொல்லும் போது அதற்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களா இருக்க வேண்டும். நல்லா யோசிக்கணும், அது கர்த்தருக்கு அடுத்த காரியமா, கர்த்தருக்குள்ளதான் இந்த ஆலோசனை நமக்கு வருகிறதா என்பதை நாம் நன்கு அறிந்தவர்களாய் இருக்க வேண்டும். அடுத்ததாக இரண்டாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் நீ நன்றாய் இருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக. இது வாக்குத்தத்தம் உள்ள ஒரு பிரதானமான ஒரு கற்பனை, வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனை என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் இந்த பூமியில நம்ம நல்லா இருக்கணும்னா, வாழ்நாள் நீடிச்சிருக்கணும்னா, பாதி வயசுல சாகாம இருக்கணும்னா தாயை கனம் பண்ண வேண்டும். நீதிமொழிகள் 23ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம் இப்படி சொல்கிறது, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே. எப்படி நாம் நம்முடைய தாயை நம்மிடத்தில் ஏற்றுக்கொண்டோமோ அதே போல கடைசி வரை நாம் அவர்களை பராமரிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஒருவேளை குறைவுகள் இருக்கலாம், ஒருவேளை அவங்க நம்ம விரும்புற மாதிரி இல்லாம இருக்கலாம், நாம் அவர்களை கடைசி வரைக்கும் பராமரிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்படி நாம தாயை அசட்டை பண்ணுவோம்னா வேதம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் 20ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், தகப்பனையும் தாயையும் தூசிக்கிறவனுடைய தீபம் காரிருளில் அணைந்து போம். ஒருவேளை நம்முடைய வாழ்க்கை இருண்டு போன நிலைமையில கூட காணப்படலாம். ஒரு ஒளி விளக்காய் இருக்கிற அந்த வாழ்க்கை நமக்கு காரிருளாய் மாறி போகும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு வேண்டாம். அதைத்தான் எபேசியர் 6:2 நம்ம வாசித்தோம். நம்ம இந்த பூமியில நல்லா இருக்கணும்னா, நல்ல ஒரு வாழ்க்கை வாழணும்னா தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும். 9ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல எப்படி வாசிக்கிறோம்? தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும். நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும். கடந்த நாட்களை நாம் தியானித்தோம். தகப்பனையும் தாயையும் தூசிக்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். அதுல நான் சொல்லும் போது சொல்லியிருப்பேன், அனாதை பிணமாக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அருமையான தேவ பிள்ளைகளே, நாம் நம்முடைய தாயை பராமரிக்கிறவர்களாய், அவர்களை அசட்டை பண்ணாதவர்களாய் இந்த பூமியில வாழ்வோம். ஆசீர்வாதமான ஒரு வாழ்க்கை, நன்மையான ஒரு வாழ்க்கை, நம்முடைய தீபம் எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை, நீடிய ஆயுளை பெறுகிற ஒரு வாழ்க்கையை நாம் பெற்றும் இந்த பூமியில வாழ்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறப்பா. தகப்பனே, ஒரு தாயின் பொறுப்பு என்ன, ஒரு மகனின் பொறுப்பு என்ன என்பதை நாங்கள் தியானித்தோப்பா. அதை உணர்ந்தவர்களாய் இந்த பூமியில வாழ எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. அதன்படி வாழ எங்களுக்கு கிருபதாங்கப்பா. ஒருவேளை இதுல ஏதாவது ஒரு காரியத்துல நாங்கள் தவறி இருப்போமே ஆனால் கர்த்தர் எங்களை மீண்டுமாய் இந்த காரியத்திலே நிலைநிறுத்துவீராக. உம்முடைய கரங்கள் எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.